ஹாய் வணக்கம் நம்மளே. இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது முறையாக வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட மாடு பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்காங்க. எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருநெல்வேலி டு நாகர்கோவில் போடக்கூடிய ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா திசையன்விளைக்கு ஒரு ரோடு பிரியுது. அதில் வந்து விஜயநாராயணம்னு அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது, சரியா? அங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட மாடு பிடிக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. அக்காவும் அண்ணனும் வந்து இந்த டைம் மாட்டுக்கு வந்திருந்தாங்க. போன டைம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணனும் அவங்களோட ஃப்ரெண்டு ஒரு 3 பேரும் சேர்ந்து வந்திருந்தாங்க மாட்டுக்கு. பார்த்திங்கன்னா கடந்த முறை வந்து நம்ம கொடுத்த மாடு வந்து பார்த்திங்கன்னா பெண் கன்று போட்டிருந்தது. அந்த மாடுகள் நல்ல கறவையில் இருக்கிறதால அது மாதிரி டிகிரி முறையும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 38 ரூபாய்க்கு பால் அடிக்குதுன்னு சொல்லி நம்மகிட்ட ரொம்ப சந்தோஷமாக இந்த டைம் மாட்டுக்கு வந்திருந்தாங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடு தான் நம்மகிட்ட வந்து பிடிச்சிருக்காங்க. இந்த டைமும் அவங்களோட பெண் கண்ணோட மாடு பிடிச்சிட்டு போகிறாங்க. அக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷம் நம்மகிட்ட மாடு வாங்குறதுல. அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்தோடனே நம்ம வீட்டில் மட்டும்தான் மாடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து மெனக்கெட்டு கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதுவும் பஸ்ஸில் ரொம்ப சிரமப்பட்டு தான் அங்கே வந்து மாடு எடுக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. நமக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் இந்த மாட்டை கொடுத்துருந்தோம். மாட்டை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா இப்போ கண்டு போட்டு இன்றைக்கி 3வது நாள் ஆகுது. இப்போ இருக்கக்கூடிய கறவை அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 6, சாயங்காலம் ஒரு 6 லிட்டர் கறவை வருது கண்டு குட்டிக்கு போக. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மாடை பொறுத்தவரையில் 2 வேளைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல பண்ண முறையில் வைக்கிறாங்கன்னு இருந்துச்சுன்னா குறைஞ்சது ஒரு 18 லிட்டர் வரை தாராளமாக கறக்கக்கூடிய மாடு 2 வேளைக்கு சேர்த்து சொல்கிறேன். இவங்ககிட்ட கறவை வந்து நம்ம எவ்வளோ சொல்லி விட்டுருந்தோம்னு பார்த்திங்கன்னா 2 வேளைக்கு சேர்த்து ஒரு 15 லிட்டர் உங்களுக்கு தப்பு இருக்காதுன்னு சொல்லி விட்டுருந்தோம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே கண்டிப்பாக இந்த மாடு பொறுத்தவரையில் எவ்வளோ கறக்கும்னு உங்களால் சொல்ல முடியும், கெஸ் பண்ண முடியும். மாட்டை பொறுத்தவரையில் நல்ல ஒரு அருமையான மாடு. நல்ல மாடோட பொறுத்தவரையில் மடி எல்லாமே நல்ல நைஸான மடி. 4 காம்புக்கான இடைவெளிகள் ஒரு சூப்பரான இடைவெளிகள் உண்டு. அது மாதிரி காம்புகளோட தூரிகளும் சரி, பெண்கள் யார் வேணாலும் கறக்கிறதுக்கும் சரி சூப்பராக இருக்கும். காம்போட இடைவெளிகள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அளவுக்கு அதிகமாக இருக்கிறதால மாடை பொறுத்தவரையில் நீங்கள் மாடு பொறுத்தவரையில் எவ்வளோ கறக்கும்னு நீங்களே ஒரு கணிப்பு கணிச்சிக்கிடலாம், சரியா? அது மாதிரி இந்த வீடியோட லாஸ்ட் எண்டில் கூட அந்த மாடோட கறவைகளோட தூரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ கூட அப்டேட் பண்ணுறோம், அதையும் நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி தீவன முறைகளுக்கும் சரி, மேய்ச்சல் முறைகளுக்கும் சரி மாடை பொறுத்தவரையில் நல்ல தரமான மாடு. நல்லா பொறுத்தவரையில் மேய்ச்சலில் காலையில் ஒரு 6 மணிலேருந்து ஒரு 10-11 மணி வரைக்கும் மேய்ச்சலில் மேய்ச்சிக்கலாம். சாயங்காலம் ஒரு 4 மணிலேருந்து ஒரு 6 மணி வரைக்கும் நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்த்துக்கலாம். எல்லா விதமான தட்பவெட்ப நிலையும் நல்லா தாங்கக்கூடிய ப்ரீடு நாட்டு மாட்டு காம்பு. இந்த காம்பை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காம்பு வந்து பார்த்திங்கன்னா இதை தான் நம்ம நாட்டு மாட்டு காம்புன்னு சொல்லுவோம். என்னென்னா பார்த்தீங்கன்னா அந்த செவலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புள்ளி புள்ளியாக இருக்கும். ஜெர்சியும் மாடை பொறுத்தவரையில் ஒரு நாட்டு மாட்டில் லைட்டாக கிராஸ் ஆகும். அதனால் நோய் எதிர்ப்பு சக்திகள் மாட்டை பொறுத்தவரையில் நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. நல்லா கிளைமேட் தாங்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி மாடுகள் வேணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. எல்லாருமே வந்து ஃபோன்லேயே பார்த்து மாடு எடுத்துடணும்னு நினைக்கிறீங்க. ஃபோனில் எடுக்கிறதுல ஒரு சின்ன குறைகள் இருந்தால் நல்லா இருக்காது. அதனால தான் நீங்கள் யாராக இருந்தாலும் வந்து நேரில் பார்த்து எடுங்க. நேரில் பார்த்து எடுத்தீங்கன்னா தான் மாடுகளை பொறுத்தவரையில் அந்த குணங்கள், காம்புகளோட தூரிகள், அது மாதிரி தீவன முறைகள், தண்ணி முறைகள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். அது மாதிரி நேரில் வரும்போது தான் நான் உங்களுக்கும் எனக்குமான ஒரு நட்புகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக நீடிக்கும். அது மூலம் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ரெகுலராகவே வந்து உங்களுக்கு எந்த மாடுகள் செட் ஆகுங்கிற விஷயத்தையும் நம்ம ஃபோனில் தாராளமாக உங்களுக்கு சொல்லி தந்துடுவோம். அது மாதிரி நல்ல மாடுகள், பெரிய மாடுகள்லாம் நீங்கள் எடுக்கணும்னா நேரில் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மாடுகள் தெரியும். ஃபோனில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன மாடாக தெரியும். பெரிய மாடுக, பெரிய மாடை பொறுத்தவரையில் ரொம்ப ரொம்ப சின்ன மாடாக வீடியோவில் தெரியும். சின்ன மாடுகளை பொறுத்தவரையில் அளவுக்கு மீறின பெரிய மாடாக தெரியும். ஃபோனில் சின்ன மாடை முத கொண்டு நீங்கள் பெரிய மாடுன்னு நினச்சி ஏமாற வேண்டாங்கிறதுக்காக நேரில் வாங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் தாராளமாக பார்த்து எடுத்துக்கலாம். லாங்கிலேருந்து நீங்கள் வாரீங்கனாலும் தாராளமாக வந்து நேரில் வந்து பார்த்து எடுத்தால் மட்டும்தான் மாட்டை நீங்கள் நல்லா சேஃபாக ஏற்றி கொண்டு போக முடியும். சேஃபாக என்னால் அவங்களுக்கு ஏற்றி விட முடியும். பட் வந்து வண்டியில் அங்கே வந்து வர்றதுக்குள்ளே எதுவும் சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டுறக்கூடாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நீங்கள் நேரில் வாங்கன்னு சொல்கிறோம். மாடுகளுக்கு பச்சை புல் எல்லாமே நம்ம வண்டியில் கொடுத்து நல்லா சேஃபாக அனுப்பிவிட்டோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருந்த கேனும் ஒன்று வந்து அவங்க வாங்கி அழகாக மாட்டுக்கு ஊற்றுறதுக்கு வாங்கிட்டு போயிட்டாங்க. அதையும் கொஞ்சம் விலைகள் கம்மி பண்ணி கொடுத்தோம்.